அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ்கின்ற நவக்கிரக மாற்றம், அதிலும் சிவன்மலை ஆண்டவன் பெட்டியில் பொருள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஏற்படுகின்ற இந்த நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் ஒரு சிறப்புக்குரிய அதிசயமான ஒரு பொருள் அப்படின்னு சொன்னால் ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுகிறதுங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது அதில் வைக்கக்கூடிய பொருள் அப்படின்றது முருகப்பெருமானை நேரடியாக பக்தருடைய கனவுகளில் தோன்றி குறிப்பால் உணர்த்தக்கூடிய பொருளை தான் அந்த பெட்டிக்குள்ளே வைத்து பூஜிக்கப்படுது. அந்த பொருள் இந்த சமுதாயத்தில் பலவிதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். என்ன மாதிரியான பலன்களை வேணாலும் அது அந்த தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் உலக நிகழ்வுகளை முன்கூட்டியே முருகப்பெருமான் குறிப்பால் உணர்த்துவதாக கருதப்படுறதுனால அது மிகவும் பார்த்தீங்கன்னா அதிசயத்தக்க ஒரு பொருளாகவும் ஒரு விஷயமாகவும் பார்க்கப்பட்டு வருகிறதுங்க. இந்த நேரத்தில் நவக்கிரகத்தில் ஏற்படுகின்ற மாற்றத்தில் பார்த்தீங்கன்னா இதனுடைய தாக்கமும் சற்று கனைந்து வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால ஜோதிட ரீதியாக இந்த நிகழ்வு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்த்தோன்னா சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் எப்படிப்பட்ட நிலைகளில் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்கு இது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. இந்த காலம் கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திற்குமே அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம். பொறுமை காக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால அவசரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் விபரீதத்தை ஏற்படுத்திடும். ஆரோக்கியம் ரீதியாக ரொம்பவே கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தார் சூழ்நிலைகள் சற்று சிக்கலாகவும் மாற ஆரம்பிச்சிடலாம். கணவன் மனைவிக்கு இடையிலையும் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விவாதங்கள் உருவாகி பிரிவினைக்கும் அது வழிவகுக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் இந்த காலகட்டம் தங்களுடைய செயல்களால் தங்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து பாராட்டு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க. எதுலையுமே தயக்கமோ பயமோ இல்லாம ஈடுபடுவீங்க. தந்தை மூலமா உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமா வருமானமோ இருக்கும். சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை குறையலாம். எதை பற்றியும் கவலைப்படாம தொழில் வியாபாரத்துல முழு கவனத்தையும் செலுத்துவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமா நடக்க வேண்டிய காரியங்களும் நடக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க தடையின்றி தடங்கங்கள் இன்றி எதையுமே செய்து முடிச்சிடுவாங்க. பணி தொடர்பான பயணங்கள் இருக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்களும் உண்டாகலாம். குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வீங்க. ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். தங்களது பொருட்களின் மீது கவனத்தை செலுத்துவீங்க. சாதுரியமான செயல்களால லாபங்கள் உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலையும் தயக்கமோ பயமோ இல்லாம ஈடுபட்டு சிறப்பாகவே செய்து முடிச்சிடுவீங்க. பெரியவர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளேயே இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அரசியல்ல உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவது தவிர்ப்பது நல்லது. மேல் மட்டத்துல உள்ளவர்களுடன் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். அதனால சற்று கவனமாக இருக்கிறதும் முக்கியமான ஒன்று. மாணவர்களுக்கு கல்வியில தடங்கள் இன்றி நன்றாக படிப்பீங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் மூலமா கல்விக்கான உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல அடுத்தவர்களால ஏதேனும் குழப்பங்களும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியும் இருக்கும். தீ ஆயுதங்களை கையாளும் போது கவனமாக இருக்க பாருங்க. வாகனங்கள் ஓட்டும் போது எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உறவினர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுறது நல்லது. பயணங்களால வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். பெரியோர் சொல்படி நடப்பது வெற்றிக்கு உதவும். அதே நேரம் பணவரத்து அதிகரிக்கலாம். கடன் பிரச்சனையும் தீருங்க. வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தடைப்பட்ட கல்யாண பேச்சுக்கள் இனிதாக நடந்து முடிய ஆரம்பிச்சிடும். வீட்டில் விழாக்கோலம் போகணும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வாக்கு வன்மையான நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. செய்யக்கூடிய காரியத்தை சிறப்பாகவும் நேர்மையாகவும் செய்து முடித்து மற்றவர்களிடம் பாராட்டையும் பெறுவீங்க. சிலருக்கு தங்களுடைய செல்வாக்கு கண்டு பொறாமையும் உண்டாகலாம். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். காரிய தடைகள் நீங்க பெறுவீங்க. வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த சுணக்க நிலை மாற ஆரம்பிக்கும். தடைபட்டிருந்த வீடு கட்டக்கூடிய பணிகள் நிறைவடையலாம். குடும்பத்துல இருப்பவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறும். குழந்தைகளால பெருமை சேரக்கூடிய ஒரு காலகட்டங்க. உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில மதிப்பு அதிகரிக்க செய்யலாம். கடன் பிரச்சனையில நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறவும் ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல வேகம் பிடிக்கும். உத்தியோகஸ்தர்கள் வேலை பளு இருந்தாலும் எல்லா பணிகளையும் திறம்பட செய்து முடிச்சிடுவாங்க. பணவரத்து திருப்தி தர வகையில இருக்குங்க. எதிர்பார்த்த அதிகாரமிக்க பதவிகளையும் பெறுவீங்க. பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கி எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சிடுவாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களின் ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. கலைத்துறையினர் கடினமாக உழைத்தால்தான் துறையில வெற்றி வாகை சூடலாம். மாணவர்களுக்கு படிக்காம விட்ட பாடங்களை படிக்கிறதுல கவனத்தை செலுத்துவீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகள்ல சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டாகலாம். கொடுக்கல் வாங்கல் சரள நிலையில இருக்குங்க. கொடுத்த கடன்களும் தடையின்றி வசூலாகும். பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் அடைய முடியும். தொழில் வியாபாரத்துல நல்ல லாபமும் அபிவிருத்தியும் பெருக ஆரம்பிக்கும். தொழிலாளர்களினுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் பல முன்னேற்ற பாதைகளுக்கு வழிவகுக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு உடையவற்றாலும் அனுகூல பலன்களை நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோகஸ்தர்கள் பணியில திருப்தியான நிலையின அடைவாங்க. தடைபட்ட பதவி உயர்வு கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி ஏற்படும். உயரதிகாரிகளினுடைய பாராட்டுதல்கள் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல திருப்தியான நிலை தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்க செய்கின்ற ஒவ்வொரு காரியங்கள்லையும் இருந்து வந்த சுணக்க நிலை சிறிது சிறிதாக மாறவும் ஆரம்பிக்கலாம். முயற்சிகளில் ஒரு நல்ல பலனை நீங்க காண வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. சகோதரர்கள் வழியில இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறுவீங்க. குடும்பத்துல இருப்பவர்களினுடைய செயல்கள் நன்மை அளிக்கக்கூடிய வகையில இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எந்த விஷயத்தையுமே கணவன் மனைவிக்கு இடையே திட்டமிட்டு செய்வது நன்மையை தருங்க. குழந்தைகள் தங்கள் சொற்படி கேட்டு நடக்கிறதுனால சந்தோஷம் கொள்வீங்க. உறவினர்கள் நண்பர்கள் வகையில அனுகூலம் உருவாகலாம். தொழில் வியாபாரத்துல நிறைவான லாபம் வர காண்பீங்க. உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் சொல்படி நடப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். மேலதிகாரிகள் சக ஊழியர்கள் தங்களுக்கு அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. பணி நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் பிரயாணங்களை செல்ல வேண்டியதாகவும் வரலாம். பெண்களுக்கு எந்த ஒரு வேலைக்காகவும் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். கலைத்துறையினருக்கு திறமைக்கு ஏற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கப் பெறுவீங்க. மாணவர்களுக்கு எதிர்கால கல்வியை பற்றிய சிந்தனை மேலோங்கலாம். கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது வெற்றிக்கு உதவுங்க. அதே நேரம் உடல்நிலையில சோர்வு, மந்தமான நிலைகள் தோன்றவும் ஆரம்பிக்கலாம். என்றாலும் எடுக்கக்கூடிய காரியங்களை சுறுசுறுப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார முன்னேற்றம், பண வரவுல திருப்தி ஆகியவை இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழிலுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்கள் பணியாளர்களிடம் நீங்க காட்டி வந்த கடுமையான போக்கு மாறி தங்களுடைய செயல்ல பார்த்தீங்கன்னா ஒரு கனிவான தன்மை நிறைந்திருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்துல திருமணம் ஆனவர்களுக்கு புத்திர பேறு கிடைக்கப்பெறுவீங்க. வயது வந்த புத்திரர்கள் உள்ளவர்களுக்கு நல்ல உதவிகளும் கிடைக்கப்பெறுவாங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்க செய்யும். ஆயுள் அபிவிருத்தி அடைவதற்கான வகையில கிரகங்கள் செயல்பட இருக்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு பழக்க வழக்கங்களை அமைத்து கொள்ள பாருங்க. பெண்கள் பணியில ஈடுபட்டிருக்கக்கூடிய தொழில் மேன்மை பெறுவாங்க. கலைத்துறையினர் நிறைவான பொருளாதாரத்தையும் பெறுவாங்க. சமூகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றவாறு அமைய பெறக்கூடிய வகையில் இருக்கிறது. அதே மாதிரி சுமூகமான உறவு பொருளாதாரத்திலையும் சரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி உருவாக செய்யும். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர் மனதில் இடம் பிடிப்பீங்க. பாடங்களில் கவனம் செலுத்துவது அதிகரிக்குங்க. அதே நேரம் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நெருக்கடிகளும் போட்டிகளும் உருவாகும் அப்படின்னாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உண்டாகலாம். வாங்கிய கடன்களை திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. கூட்டாளிகளின் ஒற்றுமையற்ற செயல்பாட்டால அபிவிருத்தி குறையும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது.